என் படைப்பின் தலைப்பு உழைப்பில் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையலை தேடினர். புதையல் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதில் பயிர் செய்தனர். அந்நிலம் அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பே புதையல் என்று உணர்ந்தனர். நன்றி.
வணக்கம், என் பெயர் டெல்ட்ரியன். என் தலைப்பில் உழைப்பில் ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளை புதையல் தேடினார். புதையல் கிடைக்கவில்லை. இருக்கும் இருக்கணும் அதில் பயிர் செய்தனர். அன்னம் அனிரம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பில் புதை புதையல் என்று உணர்ந்தாள். நன்றி நன்றி.
வணக்கம் டீச்சர். இதழ் தலைப்பில் உடுக்கம்
உழைப்
உழைப்பு ஊக்கம். விவசாயி தன் பிள்ளைகளை எண்ணி கவலை அடைந்தார். தன் நிலத்திலே புதையல் இருப்பதாக கூறினார். பிள்ளைகளும் புதையலை தேடினார். புதையல் கிடைக்கவில்லை. அது உடு அதிலை பயிர் செய்தனர். உழைப்பு அந்நிலம் உழைப்பு
அந்நிலம் அந்நில அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது
அந்நிலம் விளைச்சல் கொடுத்தது. உழைப்பு புதையல்
என்று
என்று
உணர்ந்தேன்.
உண்டேன். நன்றி.
வணக்கம், என் பேரு புவிஷோ. என் கதை தலைப்பு உழைப்பு ஊக்கம். விவசாயி தம் பிள்ளைகள் எண்ணி கவலை அடைந்தார். தம் நிலத்தில் புதில் இருப்பதாக கூறினார். பிள்ளைங்களும் புதிலை தேடினர். புதில் கிடைக்கவில்லை. இருப்பினும் அதை பயிர் செய்தனர். அந்நிலம் வெளிச்சம் கொடுத்தது. உழைப்பு புதில் என்று உணர்ந்தனர்.